ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அந்த தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை செவ்வாய்க்கிழமை சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. ஸோ இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில நம்ம இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். இந்த தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எதுவும் பர்டிகுலராக கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கிறதுனால எந்த தெய்வ வழிபாடு செய்து நாம் பலன் பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளை நாள் எந்த தெய்வம் உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்திடுங்க. அதை செய்யறதுனால நாளை நாள் உங்களுக்கு முழு பலனை வந்து நீங்கள் பெற்றிட முடியும். நாளைய இந்த மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதை தொட்டு நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்படுது. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ நான் குறிப்பிடுறதன் மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் புதிய நபர்களுடைய அறிமுகமானது நாளை நாள் உண்டாகும். அதனால நாளை நாள் நிறைய அறிமுகங்களை ஏற்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய அறிமுகம் உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கு முயற்சி பண்ணும்போது புதிய நபர்கள் நிறைய உங்களுக்கு அறிமுகமாகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அறிமுகமாகிறது உங்களுக்கு நாளை நாள் நல்லதாக இருக்கும். அதனால கண்டிப்பாக நாளை நாள் எதையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் நாளை நாள் எது பண்ணாலும் அதில் வேறுபாடுகள்லாம் உங்களுக்கு மறையும். எந்த விஷயம் செய்தாலும் இதுக்கு முன்னாடி இருந்த இடர்பாடுகள் பிரச்சனைகள் எதுவும் நாளை நாள் பின்தொடராது.
வேறுபாடுகள்லாம் நாளை நாள் மறையும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் தடைகள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா காரியங்கள்லையுமே சாதகமான பலன் உங்களுக்கு உண்டாகும். ஸோ நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான புத்துணர்ச்சியான சாதகமான நாள் என்று கூட சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் கண்டிராத அளவுக்கு நாளை நாள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. அதே போல் நாளை நாள் உங்கள் ராசிக்கு நவீன கருவிகளை வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். ஏன்னா நாளை நாள் தான் சாதகமான நாளாச்சு. இந்த மாதிரி நவீன கருவிகளை வாங்குறதுனால தடை இல்லாமல் வாங்கலாம். தடைகள் இருந்தவர்களுக்கு கூட நாளை நாள் எல்லா தடைகளுமே விலகிடும். அது இந்த விஷயம் அந்த விஷயம் கிடையாது. பொதுவாகவே தடைகள்லாம் இருந்ததுன்னா தடைகள் எல்லாமே நாளை நாள் விலகிடும். அதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் கேரண்டியாக இருக்குது. அதே போல் தனவரவுகள் கூட நாளை நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ தனவரவுகளில் என்ன வரவு வேணுமோ அந்த வரவை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வரவுக்கேற்ப நாளை நாள் புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் நாளை நாள் அதிகரிக்கும். பிரச்சனை எல்லாமே தீர்ந்து ஒருவருக்கொருவர் பேசும்போது அதிகப்படியான அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும். அதே போல் சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் நாளை நாள் எது வேணாலும் பண்ணலாம். எந்த சுபகாரிய முயற்சிகள் பண்ணாலும் அதில் நாளை நாள் முன்னேற்றம் மட்டுமே உண்டாகும். அதே போல் குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற வேறுபாடுகளும் மறையும். அந்த வேறுபாடுகள் மறையிறதுனால குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கெல்லாம் சென்று வரலாம். மொத்தத்தில் நாளை நாள் ஆக்கத்தோடு எல்லாமே நீங்கள் செயல்படும் போது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். அந்த மாதிரி ஆக்கம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான செவ்வாய்க்கிழமை என்று நாளை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான செவ்வாய்க்கிழமையில உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்கிழக்கு. இளமஞ்சள் ஆடை அணிந்து தென்கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத பார்த்துட்டோம். இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் பார்க்க போகிறோம். ஸோ மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற பதினோரு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையோடு இருப்பாங்க. சுபகாரிய பணிகளை முன்னின்று நடத்தணும். பிள்ளைகள் பொறுப்போடு நடந்து கொள்வாங்க. வாகன வசதி மேம்படும். வியாபாரத்தில் புதிய யுக்திகள் கையாளணும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாள் நாளை நாள்.
அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பணிகளில் தாமதம் ஏற்படக்கூடிய நாள். கொடுக்கல் வாங்கல விவேகம் இருக்கணும். ஆடம்பரமான செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். குடும்பத்தை அனுசரித்து செல்லணும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளணும். நிதானமான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படுத்தும். நாளை நாள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா மிதுன ராசி. மனதளவில் சில மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல திருப்பம் ஏற்படும். இழுப்பறியான சில வரவு கிடைக்கும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மனதில் மேம்படும். புதிய விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிலும் விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னாவே உங்களுக்கு நாளை நாள் கரெக்டாக இருக்கும். அடுத்ததா கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு அனாவசிய செலவுகளை தவிர்க்கணும். சில பணிகள் தடைகளுக்கு பின் முடியும். பிள்ளைகளோட அனுசரித்து நடந்து கொள்ளும். வியாபாரத்தில் போட்டிகள் மேம்படும். அரசு காரியங்கள் இழுபறியாகும். பூர்வீக விட்டு விரிவுபடுத்துறதெல்லாம் நாளை நாள் பண்ணலாம். மொத்தத்தில் நாளை நாள் எந்த ஒரு விவாதமின்றி நீங்கள் செயல்படணும். அடுத்ததா சிம்மராசி. எதிர்பார்த்த உதவி நாளை நாள் டக்குன்னு கிடைக்கும். உத்தியோக ரீதியான முயற்சிகள் என்ன பண்ணாலும் அனுகூலம் ஏற்படும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் அடைய முடியும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். பொன் பொருட்களை வாங்கி மகிழ்றதா இருந்தால் மகிழலாம். நாளை நாள் உங்களுக்கு தடைகளும் விலகும். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வாய்ப்புகள் கிடைக்கும் என்று சுருக்கமாக சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். முயற்சிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். தந்தையிடம் அனுசரித்து செல்லணும். குடும்ப பிரச்சனைகள் பற்றி பகிர்வதை தவிர்க்கணும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபார பயணங்கள் கைகூடும். நாளை நாள் பரிவோடு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசி. உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலை ஏற்படும். குடும்பத்தை அனுசரித்து நடந்து கொள்ளும். திடீர் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் உண்டாகும். கூட்டாளிகளுடைய வழியில விட்டு கொடுத்து செல்லும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படணும். எல்லாமே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் சலன மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கணும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் நீங்கள் நினைத்ததுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் கவனம் வேண்டும் இருக்கணும். அதை விட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை யார்கிட்டையும் பகிரக்கூடாது. எதிர்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். அடுத்ததாக மகர ராசி. கருத்துக்களுக்கு மதிப்பு ஏற்படும். விருந்தினர்களுடைய வருகை உண்டாகும். நீண்ட நாள் தடைப்பட்ட பயணங்கள் மேற்கொள்வது ஈஸியாக இருக்கும். வியாபாரத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான பலன் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் தன்னம்பிக்கையோடு இருந்தீங்கன்னாவே ஜெயம் உண்டாகும். அடுத்ததாக கும்பராசி. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சலுக்கு பிறகு அனுகூலம் உண்டாகும். உயர்கல்வியில கூட கவனமாக இருக்கணும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். ஆரோக்கிய விஷயங்களில் விழிப்புணர்வோடு இருக்கணும். உத்தியோகத்தில் கூட அனுசரித்து நடந்து கொள்ளணும். நாளை நாள் தெளிவோடு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். அடுத்ததா மீனராசி. வியாபார நிமித்தமாக புதிய வாய்ப்பு கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். பேச்சுக்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலை மறையும்.
குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களோட கவனமாக இருக்கணும். நாளை நாள் உதவிகள் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெளிவாக நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப நாலு நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.